வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பிக் பாஸில் அதாவது அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து முத்துக்குமரன் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இல்லை, ஃபஸ்ட் பிளேஸில் தான் இருக்கார். அஃபிஷியல் அன்அஃபிஷியல் கிங் வந்து முத்துக்குமரன் தான். ஜஸ்ட் என்னன்னா ரெண்டு விஷயத்துக்காக அப்படி பண்ணுவாங்க. ஒன்று அவங்களோட வியூஸ்க்காக, இம்ப்ரெஷன்ஸ்க்காக அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. செகண்ட் பிளேஸ் இப்படி ஏதாவது சொல்லுவாங்க, அப்போ தான் எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முத்து செகண்ட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்னென்னா மனசு தளர்ந்து ஐயோ அவர் வின் பண்ண மாட்டாரா, அப்போ நம்ம ஓட்டே வேஸ்ட்டு தானா, விஜய் டிவி தான் ஏதாவது கேம் ப்ளே பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு தளர்ந்து ஓட் போடுறதை விட்டுருவாங்க. அதுக்காக கூட அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பிலீவ் பண்ணாதீங்க. அண்ட் ஆல்சோ இதில் வந்து இண்டிவிஜுவல் டான்ஸ் வந்து முத்து, தீபக், ஜாக் இந்த டாப் 8 பிளேயர்ஸில் இந்த 3 பேர்த்தோட கேம் டான்ஸ் வந்து காட்டலை. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா பாட்டம் 8க்கே நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு ஃபுட்டேஜ் கொடுத்துருக்கீங்க. நான் உங்களை கம்மியாக சொல்லலை, இருந்தாலும் இவங்க ஃபைட் பண்ணி ஒரு டாப் 8 பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. ஸோ முத்து, தீபக், ஜாக்குக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிளேஸ் கொடுத்துருக்கணும். அது கொடுக்கல பிக் பாஸ், ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரில. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது ரயன் வருவார். ரயன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இடத்த கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக முத்துக்குமரன் வந்து அவரோட இமோஷன்ஸை சொல்லி சொல்லி, அதாவது சிம்பதி க்ரியேட் பண்ணுறாரு, ஒரு ஒரு இடத்துலையா போய் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, நீங்கள் சிம்பதி க்ரியேட் பண்ணுறீங்கிற மாதிரி ரயன் வந்து முத்துக்குமரன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாரு. உண்மையிலே இது வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஓவர் போர்டாக போய் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. உடனே முத்து சொல்கிறாரு, அதை நீங்கள் சிம்பத்தியாக பார்த்தா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இது நான் வந்து என்னோடய இமோஷன்ஸை தான் காட்டுறேன் அதுன்னு விஜய் சேதுபதி வாய்ஸ்லேயே தான் முத்து பேசுகிறாரு. ரயனுக்கு சிம்பு யாருன்னு கூட தெரியல, அதை பற்றி பேசவே இல்லை. அவர் பாட்டுக்கு ஏதோ முத்து முத்துன்னு மட்டுமே தான் அவர் பார்த்துட்ருக்காரு. ஸோ உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் வந்து அப்படி என்னோடய இமோஷனை தான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன், உங்களுக்கு அது சிம்பத்தியாக தெரிஞ்சதுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது ஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ரயான் சொல்கிறாங்க, இருந்தாலும் நான் கேட்பேன், ஏன்னா நான் ஒரு கோ கண்டஸ்டன்ட், நான் அந்த வீட்டில் இருக்கேன், ஸோ நான் கண்டிப்பாக கேட்பேன், நான் பார்க்குறேன் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையா போய் ஒரு பர்டிகுலர் கேப்போடு போய் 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 ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாரு. நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா லைவ்ல ஏதோ கேட்டிருக்காரு, முத்து என்னெல்லாம் தப்பு பண்ணாருன்னு ஸ்டார்டிங்லேருந்து ஒன்று கரெக்டாக சொல்ல முடியுமான்னு விஷால் கிட்ட போய் கேட்டிருக்காரு. இது இதெல்லாம் தெரிஞ்சவர் என்ன பண்ண போறாரு? இதுக்கு பேர் தான் அடுத்தவங்கள மட்டம் தட்டி விளையாடுறது. எல்லாரும் சொல்கிறது என்னன்னா முத்து மட்டம் தட்டி விளையாண்டுட்டாங்க அப்படின்னு. முத்துவா மட்டம் தட்டி விளையாண்டாரு, யார் யார் என்னென்ன மிஸ்டேக் பண்ணாருன்னு போய் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரயான் தான் பண்ணிட்டு இருக்காரு. ரயான் பண்ணுறது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. இது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ரஜினிகாந்த் வந்து நல்லா நடிச்சிருக்காரு, அவர் இவ்வளோ வருஷம் நல்லா நடிச்சிருக்காரு, உடனே சூப்பர் ஸ்டார் கூட கம்பேர் பண்ணுறேன் அப்படி வராதிங்க, எனக்கு வாயில வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நடிச்சிட்டாரு. இன்னைக்கு திடீர்னு நான் வந்து ஒரு ஆக்டிங் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு சூப்பர் ஸ்டார் இப்படி நடிச்சிருக்க கூடாது, இந்த போஸ் அப்படி நடிச்சிருக்கணும்னு நான் வந்து சொன்ன உடனே நான் வந்து சூப்பர் ஸ்டாரோட சூப்பர்னு ஆயிடுமா? ஒன்றும் கிடையாது. அவர் இவ்வளோ நாள் உழைச்சிருக்காரு, சும்மா இஷ்டத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்குது ரயன் சொல்கிறதெல்லாம். சும்மா ஏதாச்சும் ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக முத்து பண்ணதில் அது தப்பு, இது பண்ணதில் இது தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த டைமில் ரியா வந்து சொல்கிறாங்க, இதை முத்து மட்டும் பண்ணலை எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரியா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஆனால் நான் முத்து, எனக்கு முத்து பண்ணது மட்டும்தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரயன் சொல்கிறாரு. உடனே ரியா சொல்கிறாங்க, அதைத்தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரையும் கண்ணு திறந்து பாருங்கள், எல்லாரும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் திறந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்து ரியா சப்போர்ட்டுக்கு வந்ததை விரும்பலை. ஸோ அவங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டாரு. அது ரியாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் திரும்பவும் அதே பாயிட்டே சொல்லிட்டு இருக்காரு, இமோஷன்னா நீங்கள் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது நீங்கள் பேசுறது அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, வேறு எதுவும் புதுசாகவே இல்லையா டாபிக் உங்களுக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கேட்குறாரு. அந்த டைமில் சாச்சனா வந்துட்டு ஏதோ கேட்குறாங்க. உடனே கொலாபரேஷன் பற்றிலாம் நான் பேச வரல, கொலாபரேஷனுக்கு வராதிங்கன்னா அப்படி ஏதோ ஒன்று சாச்சனாவும் முத்துவும் கொலாபரேஷன் போடுறாங்கங்கிற மாதிரி ரயன் சொல்லிடுறாரு. அதில் சாச்சனா கடுப்பாயிடுறாங்க. உடனே வந்துட்டு நீங்கள் நடுவில் வராதிங்கன்னு முத்துவே சொல்லிடுறாரு. இருந்தாலும் சாச்சனாவும் கூட வந்து பேசுகிறாங்க. அப்போ ரயன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி கொலாபரேஷனுக்கு வரதுன்னா அவர் கூட பேசிட்டு இருக்கேன்னா அவரை என் கூட பேச விடுங்க, நீங்கள் எதுக்கு நடுவில் வரீங்கன்னு சொல்லி சாச்சனாவை பற்றி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீங்கள் கொலாபரேஷனுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலைன்னா அவள் வந்திருக்க மாட்டா, உங்களுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி எனக்கும் சாச்சனாக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு முத்து சொல்கிறாரு. உடனே சாச்சனா வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு அறிவில்லைங்கிறதுனால தான் நாங்களே எங்கள் க்ளோஸ்னஸை காட்டாமல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அறிவுங்கிற வேர்டை சொன்னோடனே இப்போ ரயன் வந்து எது என்ன அறிவு என்ன அறிவு அப்படின்னு கேட்டோடனே சாச்சனா வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி நைஸாக மழுப்பிடுறாங்க. ரயானுக்கு கோவம் வந்துருச்சுன்னு பயந்து போய் அதுக்கப்புறமா வந்துட்டு ஜாக்லினை பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க ரயான் கிட்ட, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் வெளியில் பணம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வெளியில் பணம் கொடுத்து வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி ஜாக்லினை பற்றி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு இடத்துலையும் ஜாக்லினை பார்த்துட்டு சொல்லுவாங்க, உங்கள் ஸ்ட்ராட்டஜி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சாச்சனா சொல்லுவாங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜியை தான் நான் பார்த்துட்டு வந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜாக்லின் சொல்கிறாங்க, என்ன பெருசாக பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்களும் தான் வெளியே போயிட்டு தான் பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் திரும்பி கொடுப்பாங்க. ரொம்ப டூ மச்சாக இருக்குது இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வெளியே போய் பார்த்துட்டு வந்துட்டு பிக் பாஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் போடணும், இல்லைன்னா இவங்களை உள்ளே விட்டுறாதீங்க, பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப கடுப்பாக வருது. உங்களுடைய கமெண்ட்ஸ்.